நாம் தமிழர் கட்சியை இரண்டாக உடைக்க காத்திருக்கும் Sattai durai murugan. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய புலிகள், அதாவது புலிகள் என்று அறியப்படக்கூடிய போராளிகள்கிட்டிருந்து பல கோடி ரூபாய் நிதி உதவி பெற்று கட்சிக்கும் Sattai durai murugan அவர்களுடைய சொந்த செலவிற்கும் பயன்படுத்தியதாக வெளியான தகவல்கள் அம்பலமானது. இதில் எது உண்மை? புலிகள் அமைப்பு எதற்காக சாட்டை துரைமுருகனுக்கு பணம் கொடுக்கணும்? இரண்டாவது, பணம் கொடுக்கும் புலிகள் என்று சொல்லக்கூடிய நபர்கள் உண்மையாகவே புலிகள் தானா, உண்மையாகவே போராளிகள் தானா என்றது ரெண்டாவது குழப்பம். ஏன் Seeman அவர்களை விட்டுவிட்டு Sattai durai murugan அவர்களுக்கு பணம் அனுப்பணும்? அப்படி பணம் அனுப்பியிருந்தால் சீமானுக்கு தெரியாமல் இருப்பதற்கு வாய்ப்பு என்ன? இப்படி பல மாதிரியான கேள்விகள் நம்ம மத்தியில் எழும்புது. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு தினமலர், தினகரன் இரண்டு பத்திரிகையிலுமே Sattai durai murugan அவர்களை பற்றி அரை பக்கத்திற்கு ஒரு கட்டுரை ஒன்று வெளியாக இருக்கிறது. அதுக்கு Sattai durai murugan ரொம்ப சந்தோஷமா, என்னைய வந்து சாதாரண ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த என்ன உலகம் முழுக்கும் தமிழ்நாடு முழுக்கும் என்னை வந்து பெரிய அளவில் பேச செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி மழுப்புறார். என்னதான் நடந்தது? ஏன் புலிகளை Sattai துரைமுருகனோடு ஒப்பிடுறாங்க? உண்மையாகவே புலிகளுடைய போராளிகள் தானா அப்படின்றத பற்றி இந்த நம்ம தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், நம்ம சேனலை subscribe பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் subscribe பண்ணுங்கள். ஏன்னா நம்ம தொடர்ந்து எல்லா வீடியோவுமே சொல்லிக்கிட்டு இருக்கோம், subscribe பண்ணுற மாதிரி தெரியல. உங்களுக்காக தான் நிறைய வேலைகளின் மத்தியில் நிறைய கண்டென்ட்டுகளை புதுசு புதுசாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக நம்மளை தொடர்ந்து பின்தொடங்க ஆதரவு தாங்க. இந்த Sattai durai murugan வர்சஸ் LTT அமைப்பு. இந்த LTT அமைப்பு என்பது இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம். இந்தியாவில் மட்டுமில்லை, ஏறக்குறைய 33 நாடுகளுக்கு கிட்ட தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம் என்று சொல்லப்படுது. இந்த தடை செய்யப்பட்ட இயக்கம் வந்து நாம் தமிழர் கட்சியினோடு தொடர்போடு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் சார்ந்தப்பட்ட நிர்வாகிகள் சேலம் அருகே இருக்கக்கூடிய ஓமலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சஞ்சய் நவீன், இன்னொன்று பேரை மறந்துட்டேன், அவர் இருவரும் வந்து துப்பாக்கி செய்ததற்காக அவர்களை பிடிபட்டார்கள். பிடிபட்ட நபர்கள் உண்மையை சொன்ன அந்த விதத்தில் தான் எண்ணெய் அவர்கள் சோதனை வந்ததாக சொல்லப்படுது. சேலத்தில் துப்பாக்கி தயாரித்து கையெறி குண்டு தயாரித்த நபர்களை இங்கே எண்ணெய் அவர்கள் சோதனை, அந்த வாக்குமூலத்தை வைத்து கொண்டு தான் எண்ணெய் அவர்கள் சோதனை நடத்தப்பட்டதாக சொல்லப்படுது. இதில் LTT அமைப்பினருக்கு சேலத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் உதவி பண்ணாங்கன்ற மாதிரி இன்னொரு உருட்டுகளும் உருட்டப்படுது. LTT அமைப்புகள் மேதகு பிரபாகரன் தலைமையிலான அமைப்பு 2009ஆம் ஆண்டு அழித்தொழிக்கப்பட்டது என்பது வரலாற்று செய்தி, நம்ம எல்லாருக்குமே நன்கு அறியப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியை வைத்து உருட்ட என்ன காரணம்? ஏன்னா அவர்கள் பிரபாகரன் படத்தை வந்து வெளிப்படையாக வைத்து, ஏன்னா தடை செய்யப்பட்ட ஒரு முகம், தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம் என்பது பட்சத்தில் அவர்களை இருவருமே வந்து ரொம்ப தைரியமாக தெளிவாக தலைவர் அவர்களை முன்னிறுத்தி சில மீட்டிங்கில் நடத்துகிறாங்க. இதில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, Seeman அவர்களை கட்சியை விட்டு, அதாவது ஒன்று வெளியேற்றணும், இல்லை கட்சியை ரெண்டாக உடைக்கணும், இல்லை நாம் தமிழர் கட்சியினுடைய அடுத்த கட்ட நிர்வாகம் கூட Sattai durai murugan அவர் கையில் கட்சி வரணும்னு சொல்லி தினகரன் பத்திரிகையில் எழுதியிருக்கிறது. இதில் Sattai durai murugan அவர்களுக்கு சொல்ல முடியாத ஒரு அளப்பரியாத ஒரு மகிழ்ச்சியை நான் அவருடைய வீடியோவில் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போது உண்மைதான் போல அப்படின்ற மாதிரிலாம் நமக்கே தோணுது. ஆக இப்படி வருது. அடுத்த கட்டம் என்ன அப்படின்னா, ஈழத்தில் மீண்டும் ஒரு படையை கட்டி போராட போகிறோம், தமிழ்நாட்டில் ஆயுதம் தாங்கி போராட போகிறோம் அப்படின்னு சொல்லி தகவல்கள் சொன்னதாக Sattai durai murugan அவர்கள் வெளிநாடுகளில் பணம் கேட்பதற்காக, பணம் பறிப்பதற்காக இந்த மாதிரி ஒரு உருட்டுகளை அள்ளிவிட்டதாக தகவல்கள் வருது. ஏங்க, 2009 வரைக்கும் இப்போ நான் சின்ன பையன், 2009 எனக்கு தெரியாது, போராட்டம் நடந்தது எனக்கு தெரியாது. ஏன் 2009 சாட்டைக்குமா தெரியாது? சாட்டை அவர்களுக்குமா 2009 வரையும் போராட்டம் நடந்த சின்ன பிள்ளையா அவர்? அப்போது வயசு இருந்திருக்கும் தானே, ஒரு 25 வயசாவது இருந்திருக்கும் தானே. அப்போ போய் போராட்டத்தில் நேரடியாக கலந்துக்கிறது, போராட்டத்திற்கு ஆதரவு கொடுத்து இங்கே தமிழ்நாட்டில் போராட்டம் பண்ணுறது, அப்போல்லாம் எங்கே போனீங்க? Sattai durai murugan, இந்த Seeman இவர்கள்லாம் எங்கே போனாங்க அப்படின்ற கேள்வி எழும்பும்ல. இப்போது புலிகள் அமைப்புக்கிட்டே இருந்து இதில் இன்னொரு கேள்வி என்ன எழும்புது அப்படின்னா, புலிகள் அமைப்புக்கிட்டே இருந்து பணம் பெறுறதுன்னு சொல்கிறாங்க. நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வைக்கிற ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, புலிகள் அமைப்பு என்பது ஒரு பயங்கரவாத இயக்கமாக இங்கே கட்டமைக்கப்பட்டதுக்கு காரணமே Seeman போன்ற ஆட்கள் தான் சொல்லப்படுது. ஏன்னா தொடர்ந்து அவர் வெடிகுண்டு இது பண்ணார், தொடர்ந்து அவர் இது பண்ணார், அது பண்ணாருன்னு எதற்காக போராட்டம் நடத்தப்பட்டதோ அந்த ஒரு கோரிக்கை, அந்த ஒரு பிரச்சனை அப்படியே தான் இருக்குது. அதுவும் மாறலை. புலிகள் அமைப்பு மீதான தொடரப்பட்ட அந்த தடையும் மாறலை. இதுக்கு ஏன் தடை நீடிக்க அப்படின்னா, ஒரு பக்கம் சோசியல் மீடியாவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் பேசி பேசியே தான் தடை நீக்க மாட்டுறாங்க, மிதகு ஒப்பற்ற தலைவனுடைய முகத்தையும் அவருடைய கட்டி இயக்கத்தையும் இப்படி பேசி பேசியே தான் தடை நீடிக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லப்படுது. இரண்டாவது, விடுதலை புலிகள் அமைப்பினுடைய போராளிகள் என்று சொல்லக்கூடிய அந்த நபர்கள் எதற்காக சாட்டையை குறிவைத்து பணம் கொடுக்கணும்? உண்மையாகவே அவர்கள் புலிகள் அமைப்பிட்டிருந்து வெளிவந்த போராளிகள் தானா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழும்புது. அப்படி உண்மையாகவே போராளிகள் தான் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. போய் யூடியூபர், ஒரு நிர்வாகி இப்படின்றதுக்காகலாம் சாட்டையை அவங்க அணுக வேண்டிய அவசியம் இல்லை. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உண்மையாகவே மேதகு பிரபாகரனை போன்று ஈழத்தை மலரும் ஈழம் மக்களை நேசிச்சாங்க அப்படின்னா சாட்டை போன்ற ஆட்களை அவர்கள் நம்பியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அதை தாண்டி இங்கே நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. அண்ணன் தொல் திருமா தொடங்கி, பாய்யா பழ நெடுமாறன் தொடங்கி, முத்த கொளத்தூர் மணி அவர்கள் தொடங்கி, இப்படி நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. அதுக்காகலாம் போய் சாட்டையை தொடர்பு கொண்டு அவங்க பணம் கொடுக்க மாட்டாங்க. இவங்க பணம் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு அப்படின்னா அவர்கள் உண்மையாகவே புலிகள் தானா? புலிகள் அமைப்பில் போராட்டம் செய்தவர்கள் தானா? போராடி இருப்பாங்க என்னைக்கோ ஒரு காலத்தில், இறுதி யுத்தத்தின் போது இருந்திருக்க மாட்டாங்க, தலைவர் கூட இருந்திருக்க மாட்டாங்க, தலைவருடைய கொள்கை என்னன்னு தெரியாது. இப்படிப்பட்டவர்கள் இன்னைக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி பேச்சு வருது. என்னுடைய கேள்வியும் கூட அதுதான், பணம் கொடுக்கக்கூடிய நபர்கள் உண்மையாகவே புலிகள் அமைப்பை சார்ந்தவர்கள் தானா? புலிகளோடு பல ஆண்டுகள் பயணித்தவர்கள் தானா?
மேதகு பிரபாகரன் அவர்களுடைய அந்த கருத்துக்கு, அதாவது ஒரே ஒரு கொள்கை தான், புலிகளுடைய தாகம் தமிழீழ தாயகம் என்ற கொள்கைக்காக போராடியவர்கள் தானா அப்படின்ற பல கோணங்களில் Sattai durai murugan மத்தியில் பல கேள்விகள் எழும்புது. இது அண்ணன் Sattai durai murugan அவர்கள் ரொம்ப மறுக்கிறாங்க, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி இன்னொரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, சீமானுக்கும் சாட்டைக்கும் அடிக்கடி மோதல் ஏற்படுறது என்பது உண்மை. நான் ஆடியோக்கள்லாம் பார்த்தோம், அண்ணன் தொல் திருமாவளவர்களுடைய சாதியை இழிவாக பேசி அவர் ஒரு ஆடியோ வெளியே வந்துச்சு. அதற்கு வந்து மீண்டும் வந்து Seeman அவர்கள் ரொம்ப சதித்துட்டேன் தம்பி, அண்ணன் உன்னை வந்து ரொம்ப சதிச்சுட்டேன், கொள்கையை வந்து திருமாவை பேசுகிறதோ அவரை பேசுகிறதோ இல்லை, நீ ஆனால் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்க இந்த வேலையை பண்ணாதன்னு சொல்லி அன்னைக்கிலிருந்தே வார்த்தை வந்து முட்டிக்கிட்டு இருக்கு. இது முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து வீடியோ அவர்களும் சாட்டை துரைமுருகனும் ரிலீஸ் பண்ணுறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படி முட்டு கொடுக்க என்ன காரணம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை மழுப்புறாங்களோ, ஒரு விஷயத்தை மறைக்க பார்க்குறாங்களோ, ஒரு சோத்துல முழு பூசணிக்காயை மறைக்கிற வேலை இங்கே நடக்குதோ அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் எழும்புது. ஒரு பக்கம் புலிகள் அமைப்புக்கிட்டே இருந்து இவங்க வந்து பணம் வாங்குறாங்க. தமிழ்நாட்டில் ஆயுதம் தாங்கி, குறிப்பாக தமிழ்நாட்டில் ஏங்க அப்பேற்பட்ட ஒரு இன அழிப்பு அங்கே நடந்திருக்கிறது. அங்கெல்லாம் எதுவுமே போகலை. ஆனால் தமிழ்நாட்டில் அப்போ கூட போராட்டம் நடக்காத தமிழ்நாட்டில், மக்களுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போகாத தலைவர்கள் இந்த தமிழ்நாட்டில் இப்போது Sattai durai murugan தலைமையில் ஒரு போராட்டம் நடக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அப்படி தான் இன்னைக்கு அந்த தினகரன் செய்தி நாளிதழும் தினமலர் செய்தி நாளிதழும் வெளியிட்டிருக்கிறாங்க. என்ஐஏ தரப்புலேருந்து செய்தி வெளியாக இருக்கிறது இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கட்சை இரண்டாக உடைக்க போகிறாரா? உண்மையாகவே கட்சை வந்து ஒருவேளை கட்சை கைப்பற்ற முடியல அப்படின்னா இரண்டாம் கட்ட நிர்வாகிகளை விலைக்கு வாங்க காத்திருக்கிறாரா Sattai durai murugan அவர்கள் அப்படின்ற கேள்வியும் இங்கே எழுப்பப்படுது. ஏன்னா Seeman அவர்களுக்கும் சாட்டை அவர்களுக்கும் சாட்டை பேசலை, Seeman அவர்களை தொடர்ந்து பேசி வந்துட்டு இருக்காங்க, நீ சரியில்லை இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு சொல்லி மன்னிச்சு மன்னிச்சு அவரும் வந்து ஏற்றுக்கிறாங்க, விரட்டி விரட்டி வர்றாங்க, மீண்டும் ஏற்றுக்கிறாங்கன்ற பட்சத்தில் இப்படி பேச்சுகள் போயிட்டுருக்கு. நிறைவாக உங்களுக்கு என்ன தோணுது? ஏன் புலிகள் அமைப்பு இங்கே இருக்கக்கூடிய நிறைய தலைவர்கள் மேதகு பிரபாகரன் அவர்களோடு ஒருங்கிணைந்து பழகி வந்த தலைவர்கள்ட்ட இந்த புலிகள் ஆதரவாளர்கள் பணம் கொடுக்காம எதற்காக Sattai durai murugan அவர்களை தேர்வு பண்ணி பணம் கொடுக்கணும்? இப்போ கொடுக்குற மாதிரி தான் Seeman அவர்கள்ட்ட ஃபோன் பண்ணி, ஏன்னா நீங்கள் தான் பேசுகிறீங்க, ஈழத்துக்காக பேசுகிறீங்க, உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் கொடுக்குறோம், முடிஞ்ச அளவு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி சீமானுக்கு கொடுக்கலாம். Sattai துரைமுருகனுக்கு எதுக்காக கொடுக்கணும்? அவர் ஒரு கட்சியினுடைய நிர்வாகி தானே, அவர் ஒன்றும் ஈழத்திற்காக முழு மூச்சோடு வந்து இப்படி பண்ணலையே. Seeman மட்டும் இல்லை அப்படின்னா சாட்டை வெறும் ஜீரோ தானே, வெறும் யூடியூபர் மட்டும் தானே அப்படின்ற கோணத்துலையும் யோசிக்க தோணுதில்ல. இன்னைக்கு ஏனைய தலைவர்கள் இருக்கிறாங்க, பிரபாகரோடு பயணித்த அத்தனை தலைவர்களும் இருக்கிறாங்க. அவர்கள்ட்டெல்லாம் இந்த ஈழத்தை மக்களை நேசிக்கக்கூடிய, போராட்டத்தை பெரிதளவு நேசிக்கக்கூடிய, தலைவரை பெரிய அளவு நேசிக்கக்கூடிய நபர்கள் எதற்காக Sattai துரைமுருகன்ட்ட பணம் கொடுக்கணும்? என்னுடைய கேள்வி. இரண்டாவது, நாம் தமிழர் கட்சியை உண்மையாகவே கைப்பற்ற நினைக்கிறாரா Sattai durai murugan அவர்கள்?
என்ஐஏனுடைய சோதனையின் அதிர்ச்சி வெளிப்பாடு தான் இந்த ஒரு விளக்கமும் கூட. 7ஆம் தேதி சரணடைய போகிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை subscribe பண்ணல அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். Sattai durai murugan அவர்கள் உண்மையாகவே புலிகள்கிட்டேருந்து தான் பணம் பெற்றாரா, புலிகள் உண்மையாகவே புலிகளுடைய போராளிகள் தானா அப்படின்ற கேள்விக்கு கீழே பதில் சொல்லுங்கள். நாளைக்கு உன்னுடைய உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.